Okay T N forty seven. Ram, அந்த ஐடியா நீ ரிமூவ் பண்ணி விடு ராம், ரொம்ப மோசம் ராம். சாம்பார் சாதமா? ஆமாங்க, சாம்பார் சாதம். சோத்துல சாம்பார் தான். எனக்கு சோத்துல சாம்பார் தான் பிடிக்கும், அதான் சாப்பிட்டேன்.
ராமுவே ரொம்ப மோசம்.
ஹாய் பூமியில் ஒருவன் பாடுறா, மேலே கோடியில் ஒருவன், கீழே பூமியில் ஒருவனா? அடா அடா அடா, என்ன அருமையா வச்சுட்டு வரீங்க பேர் தான்.
என்ன போட்டிருக்கு?
என் அக்கா மூணு வருஷம் பழக்கம். உனக்கு என்ன யார் மேல பாசம் இருக்கு அவங்க பார்த்து சொல்லுவாங்க. இரவு வணக்கம் சகோதரி, விடை பெறுகிறேன் ராம் சகோதரா. இரவு வணக்கம், நன்றி. ஏழையின் சிரிப்பு பிரதருக்கு பாய் சொல்லிட்டு அவர் ரொம்ப நேரம் கேட்டார் டாடி.
பிரதர் வாங்க, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் பூலோகத்தில் ஒருவர். சரி டேடிமா, டேடிமா, ஏழையின் சிரிப்பு பிரதர் வணக்கம் சொல்றாரு உனக்கு. வணக்கம் சொல்லி நன்றி சொல்லி பாய் போட்டுருக்கு.
Bye brother, நாளைக்கு வந்துடுங்க.
Rajendran hi bye. Ram bye Ram, take care, good night Ram.
Ram, நான் வந்தவொடனே ஓடுற பத்தியா? நீ சொல்றதெல்லாம் கட்டுக்கதை. டெய்லி உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்ற, ஒரு நாள் மிஸ் பண்ணாம. ஆ சரி சரி, எனக்கு தெரியும் ராம், நீ எப்படி நீட்டு
Okay Ram, okay Ram, bye bye, take care, good night. அக்கா நான் ஏற்கனவே இங்கே வந்திருக்கேன்க்கா. அப்படியா தம்பி? நம்மளுக்கு தான் தெரியலப்பா. ஆ அப்புறம் அது కాఫీ నీ తాగిన దానికట్టు ఉంది, క్లైమేట్ జిల్లుందా ఉంది. சரி, உன் தங்கச்சி நினச்சி நினச்சி ஃபீவர் வந்துருச்சான். அப்புறம் என்ன ராம், தங்கச்சி ஒரு ஆள் வச்சுக்கிட்டு வேற இங்கே வந்து லைவ்ல பொண்ணு வரல பொண்ணு வரலன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. என்ன உன் கதை? என்னய்யா உன் கதை?
எப்படி பொண்ணு வரும்?
பிரகாஷ் என்ன பதில் சொல்லணும் சொல்லுங்க பிரகாஷ்.
உனக்கு தான் டெய்லி உடம்பு சரியில்லை போற, அப்புறம் எதுக்கு உனக்கு பொண்ணு? போயிட்டு வா.
காதல் காய்ச்சலாம் டாடி.
ஓஹோ,
டாடி ஜேகே வந்திருக்கிறது உள்ள கமெண்ட் ரிலேட் பாரு.
ஆமா ஜேகே தான். ஜேகே ஐயா, ஜேகே ஐயா, எவ்வளோ நேரமா இருக்கா ஜேகே ஐயா?
எவ்வளோ நேரமா உள்ள இருக்குன்னு கேளு. எவ்வளோ நேரமா இருக்குன்னு கேளு.
Uday Shankar hi.
உன்னை நவுத்துறதுக்கு ஒரு ஜேசிபி தான் வேணும் டாம்ஸ்ரீ.
Okay bye Ram, bye Ram, take care, good night Ram.
J K ஐயா, இந்த பூமியில ஒரு பிறந்தது ஒரு குத்தமா ஆணினம் சொல்லு.
கமெண்ட்ல போய்
ஆண்கள் யாரும் இருப்பதில்லை வரும் காலகட்டங்களில், தெரியுமா? நம்மளெல்லாம் பார்க்கறதுக்கு பொண்ணுங்க டைம் டிராவல் பண்ணி வருவாங்க ஜேகே.
ம் கிழிப்பாங்க.
ஆமா ஜேகே.
ஊருக்குள்ள போய் உரண்டை எடுத்து சுத்துங்க.
ஜேகே நீ நல்லா யோசிப்ப.
உங்களுக்கெல்லாம் பொண்ணுங்க கிட்ட எப்படி பேசணும்னே தெரியாது. முதல்ல பிறந்து பேச கத்துக்கிட்டு வாங்க.
ஃபியூச்சர்ல ஜேகே, ஃபியூச்சர்ல ஆண்களே இருக்க மாட்டாங்களாம். அதனால நான் என்ன சொல்றேன்னா, நம்மளை பார்க்கறதுக்கு பெண்கள் தான் வரும் காலங்கள்ல டைம் டிராவல் பண்ணி வருவாங்க.
வணக்கம் தளபதி தம்பி, ஹாய்.
அவங்க கூட நம்மளும் ஒட்டிக்கினா அப்படியே அடுத்த காலகட்டத்துக்கு போயிட வேண்டியது தான் ஜேகே.
சிரிப்பை பாரு, அங்க பாரு, பொண்ணுங்க தேடி வருவாங்க சொன்னதுக்கு சிரிச்சிருப்பாரு மன்மதன்.
ஜேகே என்ன
அது ஒரு வாட்டி சிரிக்க மாட்டாரு, கழுத்து திருப்பி நாலு வாட்டி.
ஜேகே?
இல்ல தெரிஞ்சுக்க.
நான் ஒத்துக்கிறேன் ஜேகே, நான் ஒத்துக்கிறேன். நம்மளுடைய கஷ்டம் என்னன்னுட்டு அப்பதான் தெரியும்.
என்ன?